Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்கள் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எபிரேயர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் 38ஆம் வசனம். எபிரேயர் 10 37 38. வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்திலே வருவார், தாமதம் பண்ணார். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். அருமையானவர்களே, இந்த எபிரேயர் புஸ்தகம் மிக முக்கியமான புஸ்தகம். இது ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டுக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாடு ஒரு பாலமான புஸ்தகம். இந்த புஸ்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்திலே வந்துடுவார், அவர் தாமதம் பண்ண மாட்டார் அப்படி என்று சொல்லி ஏறத்தாழ 2000 வருஷம் ஆயிடுச்சு. 2000 வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். முதல் நூற்றாண்டுலேயே எல்லா சீசர்களும் பரிசுத்தவான்களும் வெயிட் பண்ணாங்க, வந்துடுவார், நம்ம போயிடலாம் பரலோகத்துக்குன்னு. ஆனால் கர்த்தருடைய அநாதி தீர்மானம் அது இந்த நாள் வரையிலும் நீண்டு கொண்டே போகிறது. சோதரம், அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆனாலும் வருகிறவர் கொஞ்ச காலத்திலே வரும். பாருங்க, அன்றைக்கு எழுதப்பட்ட புஸ்தகம் இன்னைக்கு வரையிலும் இன்னைக்கு படித்தாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அது அப்டேட் ஆகிட்டே இருக்குது. சோத்திரம், கொஞ்ச காலத்திலே வருவார். பாருங்க, இந்த வசனத்தை எப்போ படித்தாலும் அப்படித்தான் தெரியும். கொஞ்ச காலத்திலே வருவார், அவர் தாமதம் பண்ணார் என்று சொல்லப்பட்டது. அவர் தாமதம் பண்ணாத கர்த்தர் வருகிறவர், அவர் வந்து கொண்டே இருக்கிறார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்கு நான் அளிக்கும் என்னோடு கூட வருகிறதுன்னு சொன்ன ஆண்டவர் அவர் கொஞ்ச காலத்திலே வருவார். அதனால நம்ம என்ன செய்யணுமா? விசுவாசத்தில் நீதிமான் பிழைப்பான். அந்த நம்பிக்கையும் விசுவாசத்தையும் ஆண்டவர் மேல் வைக்கணும். இன்னைக்கு அநேகர் இன்னைக்கு என்ன சொல்றாங்க? ஆண்டவர் மேல் வரமாட்டாரு, அவ்வளவுதான், இவங்கெல்லாம் பொய் சொல்றாங்க, வந்தாதான் வந்திருக்கணுமே, எத்தனையோ வருஷம் ஆச்சு, 2000 வருஷமா வராம வந்து ஆண்டவர் இப்படி இருந்திருந்தாலும் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி அநேகர் பரியாசக்காரர்கள் கடைசி நாள் எழும்புவான்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வருவாருன்னு சொல்ற தேவன் எங்கே என்று பரியாசம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பரியாசம் பண்ணும் பொழுது கர்த்தர் என்ன செய்வாராம்? பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து பாருங்க, அந்த வருகையின் நாள் நமக்கு தெரியும்படி கர்த்தர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். சோதரம், இன்றைக்கு நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்க்கிறார். விசுவாசம் இருந்தா தான் இன்னைக்கு நம்புவாங்க. இன்னைக்கு அநேக விசுவாசிகளுக்கே விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சு. ஏனென்றால் நாட்கள் பிந்திச்சு, இனி எங்க வரப்போறார்? ஆனா கொஞ்ச காலத்தை வருவார்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படியானால் நீதிமான் பிழைக்கணும்னா, அவன் நம்முடைய ஆத்மா ஈடேறணும்னா, நம்ம பின்வாங்கி போகாமல் என்ன செய்யணும்? அதை நம்ப வேண்டும், வருகையை நம்ப வேண்டும். இயேசு கிறிஸ்து இதோ சீக்கிரம் வருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சீக்கிரம் என்பது அவருடைய கணக்குப்படி 2 நாள் சோதரம். ஒரு நாள் 1000 வருஷம் போகும்.
1000 வருஷம் ஒரு நாளை போல இருக்குது. அப்போ 2 நாள்ல வர்றாருன்னா 2000 வருஷத்துல வருவாருன்னு அர்த்தம். நமக்கு என்னன்னா அது ரொம்ப ஜாஸ்தியா தெரியுது. ஆனா அவருடைய பார்வையில அந்த நாள் 2 நாளாக இருக்கிறது. 2 நாள் என்பது 2000 வருஷம். அதனால தான் சொல்லப்படுறது, அவர் கொஞ்ச காலத்திலே வந்துடுவார், வருகிற சீக்கிரமாய் வருவார், அவர் தாமதம் பண்ணார். இன்றைக்கு கர்த்தர் தாமதிக்கிறார் என்று சொல்லும்படி அவர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதிக்காமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும், எல்லாரும் பரலோகத்துக்கு வர வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு அவர் தாமதமாய் இருக்கிறார். ஒருவேளை கொஞ்ச காலத்துக்கு முன் வந்திருந்தாருன்னா இப்ப ரட்சிக்கப்பட்ட பரலோகத்துக்கு போயிருக்க முடியாது சகோதரர். அதனாலே அவர் எல்லா மனுஷரும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்று சொல்லி அவர் தாமதமாய் இருக்கிறார். ஆனாலும் அவர் சீக்கிரமாய் வருவார் என்று சொல்லப்படுறது. நம்முடைய விசுவாசம் குன்றி போகாமல், நம்முடைய விசுவாசத்தின் பின்வாங்கி போகாமல், அவர் நம்முடைய ஆத்மா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? கர்த்தரை நம்பணும். இன்னைக்கு அநேக மக்கள் இயேசுவை நம்பி கொஞ்ச நாள் பின்பற்றினாங்க, கொஞ்ச நாள் அதை ஃபாலோ பண்ணாங்க. ஆனா இப்பொழுது பார்க்கும் பொழுது அநேகர் பின்வாங்கி போனவர்களாக இருக்கிறார்கள். விசுவாசம் குன்றி போயிருக்கிறது. ஏனென்றால் நடக்கிற காரியங்கள் எல்லாம் பார்க்கிறாங்க. அந்த கிறிஸ்தவன் அப்படி பண்ணிட்டாங்க, இந்த கிறிஸ்தவன் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். நம்ம யாரையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஒரே ஒரு உதாரணம், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் யார் தெரியுமா? அது இயேசு மட்டும்தான். அதான் இயேசு சொன்னாரு, என்னுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். எல்லா மனுஷனுடைய அடிச்சுவடுகளை கொஞ்சம் மாறி தான் இருக்கும். நம்ம அவங்கள பார்த்தோம்னா மேல பரலோகத்துக்கு போக முடியாது, நாம் சத்தியத்துக்காக வாழ முடியாது, பரிசுத்தமாய் வாழ முடியாது. ஆனபடினாலதான் உங்க விசுவாசம் நீதிமான் பிழைப்பான். இன்றைக்கு அந்த விசுவாசம் இருக்குமானால் நீதிமான்கள் பிழைப்போம். கர்த்தரை நம்ப நம்பிக்கை இருக்குமானால் நம்ம விசுவாசம் ஈடேறும், நம்ம விசுவாசம் பரலோகத்துக்கு கொண்டு போவோம். உன் விசுவாசம் உனக்கு ஆட்கிறது என்று சொல்லி கர்த்தர் அநேக இடங்களில் சொல்லி இருக்கிறார். நோய் குணமாக வந்தவங்களும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நீ நான் குணமாக்க முடியும்னு விசுவாசிக்கிறேன்னு கேட்டிருக்கிறார். ஆம் ஆண்டவர் விசுவாசிக்கிறேன் என்றால் அப்படியே ஆகட்டும், போ, உன் விசுவாசம் உனக்கு ஆகட்டும்னு சொல்லியிருக்கிறார். அப்படியானால் இங்கே நாம் கொஞ்ச காலத்தை வருகிற அந்த ஆண்டவர் தாமதம் பண்ண மாட்டாரு. விசுவாசனாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொன்ன வசனத்தை சற்று யோசனை பண்ணி பாருங்க. நீங்க அப்படி விசுவாசிக்கிறீங்களா? அவர் மேல் நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? அவருக்காக வாழ ஒப்பு கொடுக்குறீங்களா? அவர் இன்னும் கொஞ்ச காலத்துல வருவார், அவருடைய பிள்ளைகளை கூட்டிட்டு போக வரப்போகிறார். நம்ம அந்த லிஸ்ட்ல இருப்போமா, இல்லை பின்வாங்கி போயிடுவோமா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. உங்களுடைய காரியம் என்னவா இருக்கிறது? இதை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இதை பார்க்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தரை வருகைக்கென்று ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இல்லை சோர்ந்து போய் கொண்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அந்த விசுவாசத்தில் நிலைத்திருக்க பண்ண கடைசி வரையிலும் முடிவு பரியந்த நிலைக்கு ரட்சிக்கப்படுவான்னு சொல்லப்படுறது. முடிவு பரியந்த விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது உங்களுக்கு செபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய கரங்களை எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. வருகிறவர் கொஞ்ச காலத்தில் வருவார், அவர் தாமதம் பண்ணார். அப்படினாலே விசுவாசத்துல நாங்கள் நிலையா இருக்க, விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்ட வசனம். இன்னைக்கு நாங்கள் விசுவாசித்து எங்கள் பிழைப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து வருகிறவருக்காக வெயிட் பண்ணுங்க. உங்க விசுவாசத்தை வைத்துக் கொள்ளுங்கள். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்ட வசனம் நம் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.